மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். maayan mayam இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி நிலவ வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீகம், நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் 1000 ஆண்டுகள் கடந்து நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். நதி மூலம் தெரிந்தாலும் விதி மூலம் தெரியாமல் கலங்கி நிற்பவருக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். கலங்கி நிற்கும் பொழுது, உறவு உதறிவிடும் பொழுது, ஏன் இந்த உடலே நமக்கு துணை இல்லாத பொழுது, மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது நம் முன்னோர்கள் எத்தனையோ சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் நமக்கு உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் ஒரு கைப்புண்ணுக்கு ஒரு மருந்து தான். கடலிலே தத்தளிப்பவனுக்கு கலங்கரை விளக்கம் போலுதான். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பற்றி சொல்ல போகின்றேன். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் செய்கின்ற தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற ஒரு நிகழ்வு அது தோஷமாகி அந்த தோஷமானது சாபமாக மாறி நம் வாழ்வையே நிலைகுலைத்து விடுகின்றது, நிம்மதி இல்லாமல் செய்கின்றது, நிறைய பிரிவுகளை தந்து விடுகின்றது. அந்த வகையில பார்ப்போம். கடன்பட்டான் நெஞ்சம்போ கலங்கினான் இலங்கை வேந்தன். ஒரு மனிதனுக்கு எது வேணாலும் இருக்கலாங்க. அந்த கடன்காரனை பார்க்கும்போது, கடன் வாங்கிய போயிட்டு அவருக்கு கடன் கொடுத்தவன் நம்மை பார்க்கும்போது ஒரு யமதூதனை பார்ப்பதை போன்ற ஒரு நடுக்கம் தான் ஏற்படும். அதை தான் சொன்னாங்க, கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று இந்த வார்த்தையை சொல்றாங்க. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கூட இந்த பழமொழி உண்மைதானே. ஏதோ சூழ்நிலையின் காரணமாக கை நீட்டி காசு வாங்கிடுறோம், அதை அடைக்க முடியாமல் பதுங்கி ஒதுங்கி நகர்ந்து விடுகின்றோம், குன்றி போகின்றோம் மனசுக்கு. அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம். கடன் இல்லாத வாழ்வு தான் ஒரு நிம்மதியான வாழ்வு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ரணம் ருணம்னு சொல்லுவாங்க. ரணம் என்றால் நோய். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லாம் செல்வாக்கெல்லாம் இருக்குங்க. 100 ஏக்கர் நிலம் இருக்கணும், நஞ்சையும் புஞ்சையும் இருக்கணும், மிகப்பெரிய உணவு பண்டகசாலை வைத்திருக்கலாம். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இனிப்பு ஆகாது. காலு வயிற்று கஞ்சி தான் குடிக்கணும். எது என்ன புண்ணியம் அனுபவிக்கணுங்க வாழ்க்கையில். அந்த அனுபவிக்கின்ற ஒரு தன்மை கர்மா தான் சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியலன்னா கர்மா தானே. ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், திருப்பூரில் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், ஒரு நண்பரை பார்ப்பதற்காக காத்திருந்தோம். அவரிடம் ஏதோ ஒரு விஷயம் பேசலான்னு. அப்போ அவர் நாங்கள் வந்திருப்பது தெரிந்து வாங்கன்னு கூப்பிட்டாரு. பார்த்தா அவர் உணவு அருந்திக்கிட்டு இருந்தார்.
ஐயா நீங்க சாப்பிட்டு வாங்க, நாங்கள் வெளியில காத்திருக்கோம் என்று சொல்லப்படுகிற பரவாயில்ல உட்காருங்கள் என்று கூறிய பொழுது அவருடைய துணைவியார் ஒரு தட்டு வச்சாங்க. அந்த தட்டுல ஒரே ஒரு தோசை வச்சாங்க. அந்த தோசையும் பாதி எடுத்துட்டு போயிட்டாங்க. என்னங்க ஐயா என்று கேட்டு, இதுதானங்க ஐயா உணவு. மிகப்பெரிய ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சிருந்தார். 100-200 ஆட்கள், வண்டி வாகனம், படை, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி எல்லாம் செஞ்சாலும் கூட அவருடைய உணவை பார்த்தீர்களா? அனுபவிக்க முடியல இல்லையா? அந்த ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு எப்படி வருதுன்னா, என்னுடைய ஜோதிட அனுபவம் 74 வயது, எத்தனை பேருடைய வாழ்வை நான் பார்த்திருப்பேன். இந்த ரணமும் ருணமும் வரலன்னா ஒரு தோஷம். அது என்ன தோஷம்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் பார்த்தீங்கன்னா விருட்ச சாபம்னு சொல்ல. விருட்சம் சராசரி வனத்தில் இருக்கக்கூடியது மரங்கள் தான். ஆனால் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கு பேரு விருட்சம்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக தன்னுடைய துணைவியாரோடு, என் தந்தை சிவனாகட்டும் பார்வதியோடு, நாராயணனாகட்டும் லட்சுமியோடு, அந்த தேவதைகளை எல்லாம் எங்கு வந்து தங்கும் தெரியுமா? அந்த விருட்சம் என்று சொல்லக்கூடிய மரம். ஒவ்வொரு மரம், ஒவ்வொரு மரத்து ஒவ்வொரு ஆலயம்னு பார்த்தீங்கன்னா தல விருட்சம்னு வச்சிருப்பாங்க அவருடைய முன்னோர்கள். அந்த ஆலயத்தில் வழிபடுகின்றோமோ இல்லையோ, இந்த கடனும் இருக்கும் பொழுது, கடுமையான நோயினால் பாதிக்கப்படும் பொழுது அந்த தல விருட்சத்தை 3 முறை வலம் வருவது அவ்வளவு சிறப்பு. ஆலய தல விருட்சத்துக்கே இவ்வளவு சிறப்புனா எவ்வளவு சிறப்பு பாருங்க. சில இடங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா வில்வம் தல விருட்சமாக, சில இடத்துல பார்த்தீங்கன்னா பனைமரம் தலை விருட்சமாக, ஆகிய ஒவ்வொரு விருட்சம் அதான் விருட்ச சாஸ்திரம் என்றே சொல்வார்கள். இந்த மரங்களை நடுங்கள், இந்த ராசி இந்த நட்சத்திரம், இந்த 27 நட்சத்திரத்துக்குரிய மரங்களும் நட்சத்திர மரங்களாக சில ஆலயங்கள் இருப்பதையும், அந்த நட்சத்திரத்தில் பாதிக்கப்படும் பொழுது நவ கிரகங்களால் நம் வாழ்வை நகர்த்த முடியாமல் நிற்கும் பொழுது இந்த மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுங்கள், இந்த மரங்களை ஆலயத்தில் நடுங்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விருட்ச தோஷம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக மரம் தான் சொல்லுவாங்க. விருட்சங்களை எல்லாமே எல்லாம் உயிர்களையும் பூமியை காக்க இறைவனால் படைக்கப்பட்ட தேவதைகளாகத்தான் நினைக்கின்றார்கள். சில தேவதைகள் எல்லாம் சில மரத்துல இருக்கும். இன்னைக்கு எட்டி மரம், பாலை மரம்லாம் சொல்லுவாங்க. அந்த தேவதைகள் அதுல அமர்வதாக அர்த்தம். இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, கிராமத்துல புளிய மரத்துல பேய் இருக்குன்னு. ஆக வேப்ப மரத்தின் உச்சிகள் என்று பேய் ஒன்று ஆடுது என்றெல்லாம் பாடல் இருக்கிறது அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது அற்புதம், மரங்களை தெய்வமாக. இன்னைக்கு என் தாய் மகமாய்க்கு வேப்பிள்ளை இதை வேப்ப மரம் தானே, மகா கணபதிக்கு வன்னி மரம் தானே, நாராயணுக்கு துளசி தானே, சிவனுக்கு வில்வம் தானே. இப்படி மரங்களையும் தெய்வங்களாக மதித்து அதனுடைய காத்த ஒரு அற்புதம் தானே இந்த இந்து தர்மம். நம்முடைய வாழ்க்கையில தீராத நோய் இருக்கு, இந்த கடனை அடைக்கவே முடியல என்று போராடியவர்களுக்கெல்லாம் ஒரு இடம்னா விருட்சம். ஒரு அருகில் உள்ள ஆலயம் செல்லுங்கள். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு தினமும் தண்ணி ஊற்றி பாருங்க. உங்களால் எத்தனை நாள் தண்ணி குடம் குடமாக நீர் ஊற்றி வழிபாடு செய்யுங்கள். 10 காசு செலவு இல்லைங்க, பரிகாரம் இல்லைங்க, ஹோம யாகங்கள் பண்ண வேண்டாம். அந்த விருட்சங்களுக்கு நீங்க நீர் ஊற்றி வளர்ப்பதும் அது பட்டு போகாமல் பார்ப்பதும் சிறப்பு. விருட்சங்களை வெட்டுவது மகா சாபங்க.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஏறு சிங்கி இறங்கு சிங்கி என்று சொல்லக்கூடிய அபூர்வமான மூலிகைகள் நிறைந்த இடம். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மரம் இந்த விருட்சம் இருந்தாலே அங்கே ஆலயம் இருப்பா. ஆண்டவனை பார்த்தீங்கன்னா அந்த விருட்சம் தல விருட்சமாக இருக்கு. திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி கோயிலில் பார்த்தீங்கன்னா என் தந்தை சிவன் பார்த்தீங்கன்னா நாவல் மரத்துல தான். அந்த அருமையான இடங்க. எத்தனையோ விருட்சங்கள் எல்லாம் இந்த பூமியிலே நம்மால் காக்கப்படாமல் இருக்கின்றன. அந்த விருட்சங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வனம் சார்ந்த மரத்திற்கு நாம் தீங்கிழைப்போமானால் கடுமையான பாதிப்பு ஏற்படும், விருட்ச சாபம் ஏற்படுகின்றது, அது தோஷமாக மாறுகின்றது. அவ்வாறு ஒரு தோஷம் தெரிஞ்சு செஞ்சாலோ தெரியாமல் செய்தாலோ, இப்ப செஞ்சாலோ எப்ப செய்தாலோ, நாம் செய்தாலோ நம் முன்னோர்கள் செய்தாலோ, இந்த தோஷத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுபடுவதற்கு அருமையான பரிகாரம். கடுமையான கடன், வாங்கிய கடனை அடைக்க முடியவில்லை, தலைமறைவு வாழ்க்கையை வாழ்கின்றோம், கடுமையான நோயினால் பாதிக்கப்படுகின்றோம், எல்லாருமே நம்மை வெறுக்கு ஒதுக்கின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அருகிலுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய விருட்சம் என்று தல விருட்சம் என்று சொல்லக்கூடிய நீர் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. பாதுகாத்து வாங்க, நீங்க முடிஞ்சா நட்டு வாங்க. சில ஆலயங்களுடைய மரங்களை நாமே நடலாம், அது நமக்கு பிறகும் ஒரு சந்ததி தரும். என்னுடைய நண்பர் ஒருவர் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டது, மன ரீதியாக பாதிப்புங்க, வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் என்ன பண்ணாருன்னா அருகில் உள்ள ஒரு ஆலயத்துல என்ன பார்த்தோன்னா ஒரு நாகலிங்கம் 2 மரம் வாங்கி நட்டாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 வருடங்களுக்கு பிறகு அது தழைத்து அந்த நாகலிங்க மலர், அங்கே இருந்த ஒரு குருக்கள் அந்த நாகலிங்க பூவை கொண்டு போய் அந்த சிவலிங்கத்தை வைக்கும் பொழுது பார்த்தேன், அவர் கண் கலங்கி விட்டது. இழந்ததை அத்தனையும் பெற்றார். நோயற்ற வாழ்வு, கடன் இல்லாத வாழ்வு வாழ்வதை பார்க்கிறோம். முயற்சித்து பார்ப்போம்.